ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த மாங்காய் சீசனில் மாங்காய் தொக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு மாங்காய் வந்து எடுத்து கழுவி வச்சுருக்குறோம். ஸோ தோலெல்லாம் வந்து இப்போ சீவிருக்கோம். சீவிட்டு நம்ம வந்து செதுக்கி வந்து எடுத்துக்க போகிறோம். அந்த கிரேட் பண்ணுறதுல பெரிய ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரேட்டில் நம்ம வந்து கிரேட் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ அந்த கிரேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாங்காய் வந்து மேரினேட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 30 மினிட்ஸ் வந்து மேரினேட் பண்ணலாம். ஸோ அதுக்குள்ள தேவையான உப்புத்தூள், மஞ்சத்தூள், காரத்தூள் எல்லாம் போட போகிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டோம். அப்புறம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு காரம். ஏன்னா தொக்கு மாதிரி நம்ம பண்ணுறதுனால அது கொஞ்சம் காரமாக இருக்கலாம். தொக்குனா கிட்டத்தட்ட ஊறுகாய் மாதிரியான ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ இது ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம வந்து ஒன்றா எல்லாத்தையும் உப்பு, காரம், மஞ்சள் தூள், மாங்காய் பீசஸ் கூட நல்லா கிளறி வந்து ஒரு மூடி போட்டு 30 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து ஊற விட்டுறலாம் நல்லா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பொறுமையாக அடுத்து வந்து தொக்கு பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாங்காய் வந்து மேரினேட் ஆகிட்டு இருக்க அதே நேரத்தில் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். வெந்தயமும் கடுகும். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, கா டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணும்போது வாட்டர் எதுவும் இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ட்ரையாக வந்து பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலராக நம்ம வெந்தயம் ஆகிற வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் பண்ணிவிட்டு அதை கூல் டவுன் பண்ணி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் வந்து நல்லெண்ணெயில் வந்து நம்மளை கிளறோம். ஒரு 100 ml அளவுக்கான நல்லெண்ணெய் ஊற்றி அதில் நம்ம கிளறிட்டுருக்கோம். ஸோ நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளுடைய தொக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ இதை மேரினேட் பண்ணியிருந்தோம் இல்லையா மாங்காவை, அதனால ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல அல்வா பதத்தில் வந்து சூப்பராக தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட தொக்கு வந்து ரெடி ஆனதில் கடைசியில் வந்து நம்ம அந்த பொடியை போட்டு நம்ம முடிச்சுக்க போகிறோம். ஸோ அந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த வந்து வெந்தயம் கடுகு பொடியை போட்டு நம்ம நல்லா வந்து கீழே மேலமாக ஒன்றா வந்து கிளறி விட்டு ஒரு இப்போ 5 மினிட்ஸ் வந்து அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பர் டேஸ்டி அருமையாக மாங்காய் தொக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இந்த மாங்காய் தொக்கை வந்து இட்லி, தோசை, எனி சாதம், மெயினாக தயிர் சாதம், சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். நல்லா கிட்டத்தட்ட அல்வா பதத்துக்கு கையில் ஒட்டாமல் அவ்வளோ அழகாக டேஸ்டியாக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாங்காய் சீசன் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.